ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி மூன்றாம் வாரம் செவ்வாய்க்கிழமை முதல் வாசகம் திருத்துதார் பவுல் கொலோசியருக்களி திருமுகத்திலிருந்து வாசகம் இரண்டாம் அதிகாரம் ஆறு முதல் பதினைந்து வரை உள்ள இறைவார்த்தைகள் சகோதர சகோதரிகளே கிறிஸ்து இயேசுவை ஆண்டவராக கொண்டீர்கள் அவரோடு இணைந்து வாழுங்கள் அவரில் வேறு ஊன்றியவர்களாகவும் அவர் மீது கட்டியெழுப்பப்பட்டவர்களாகவும் இருங்கள் நீங்கள் கற்றுக்கொண்ட விசுவாசத்தில் உறுதியாக நில்லுங்கள் நன்றி மிக்கவர்களாய் திகழுங்கள் போலி மெய்யியலிலும் வீணான ஏமாற்றிப் பேச்சாலும் உங்களை யாரும் கவர்ந்து கொள்ள விடாதீர்கள் அவை கிறிஸ்துவை அல்ல மனித மரபுகளையும் உலகின் பஞ்சபூதங்களையும் சார்ந்தவை அவற்றைக் குறித்து கவனமாயிருங்கள் இறை நன்மையின் முழு நிறைவையும் உடலுருவில் கிறிஸ்துவுக்குள் குடிகொண்டிருக்கிறது அவரோடு இணைந்திருப்பதால் நீங்களும் நிறைவு பெறுகிறீர்கள் ஆட்சியாளர் அதிகாரம் கொண்டோர் அனைவரும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் உள்ளனர் நீங்கள் மனித கையால் விருத்த சேதனம் செய்யப்பட்டவர்கள் அல்ல கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதால் அவர் வழியாய் விருத்த சேதனம் செய்யப்பட்டு ஊனி இயல்பை களைந்துள்ளீர்கள் நீங்கள் திருமலுக்கு பெற்றபோது அவரோடு அடக்கம் செய்யப்பட்டீர்கள் சாவிலிருந்தவரை உயிர்த்தளை செய்த கடவுளின் ஆற்றல் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் அவரோடு நீங்களும் உயிர் பெற்று எழுந்துள்ளீர்கள் உடலில் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவர்களாயும் குற்றங்கள் செய்பவர்களாயும் வாழ்ந்ததால் நீங்கள் இறந்தவர்களாயிருந்தீர்கள் கடவுளுங்களை அவரோடு உயிர்வரச் செய்தார் நம் குற்றங்கள் அனைத்தையும் மன்னித்தருளினார் நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் பலகொண்ட கடன் பத்திரத்தை அவர் அழித்து விட்டார் அதை சிலுவையில் வைத்து ஆணியடித்து அறவே ஒழித்து விட்டார் தம் சிலுவையினால் கடைந்த வெற்றி கிடைத்த வெற்றியால் ஆட்சியாளர் அதிகாரம் கொண்டோர் ஆகியோரின் படைகளன்களை கிறிஸ்து பிடுங்கிக் கொண்டு அவர்களை இகழ்ச்சிக்குள்ளாக்குமாறு ஊர்வலமாக இழுத்துச் சென்றார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி